எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் எப்போ யாரை எந்த இடத்துல தன்னுடைய வேலைகளுக்காக கருவியாக அமர்த்துவான் அப்படிங்கிறது நம்முடைய அறிவுக்கு எட்டாத விஷயங்கள். வெள்ள நிவாரணம் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய களத்தில் நின்று வேலை செய்யும்போது வழுதூர் ஜமாத்தார்கள் நம்ம இணைப்புக்கு வந்தாங்க. என்ன வேணும்னு கேட்கும்போது எங்களுக்கு பாத்திரங்கள் வேணும், கிராமத்து மக்கள் அவங்க அதிகமாக அதை தான் கேட்குறாங்க, வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அதை கொண்டு வந்துட்டு அவங்க பதிவு செஞ்ச செய்தி
இது வந்து நம்ம கடையில் ரீட்டைல் கடையில் எடுத்தோம்னா ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு கிட்டு. நாங்கள் வந்து மொத்தமாக வாங்கினால வந்து எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி தந்தாங்க. இரநூத்தம்பது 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 பேருக்கு ஒரு கிட்டு கொண்டு வருவோம்.
இரநூத்தம்பது பேருக்கு இரநூத்தம்பது
ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஜாமான்கள் கொண்டு வந்துருக்கோம்.
அனைத்து
ஆமாம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு நாலு டம்ளர், நாலு தட்டு, ஒரு பானை, குழம்பு சட்டி, ஒரு பானை, அது மாதிரி பால் சட்டி, கரண்டி, ஏழு நாலு கரண்டி, பக்கெட்டு, கப்பு எல்லாமே ஒரு குடும்பத்துக்கு அத்தியாவசியத்துக்கு தேவையானது. ஆமாம், இன்னும் கொஞ்சம் முடியலை, முடியாமல் இருந்தது.
அவர் தான் அவர் தான் உடம்பு சரியில்லாமல்
அவன் வந்து கொஞ்சம் நான் ஆஞ்சியோ பண்ணியிருந்தேன். அதனால் வந்து கொஞ்சம் நான் ஜமா செக்ரட்டரியாக இருக்கேன்.
அவர் தான் ஜமாத் செயலாளர் இருக்காங்க.
ஆஞ்சியோ பண்ணியிருந்தேன். அதனால் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு வாரம் இருந்துட்டு வந்தோம். இடையில கொஞ்சம் மழையில் அங்கே நிறையா மழை பெஞ்சிச்சு. அதனால் வர முடியல. ஒரு வாரம் ஒன் வீக் பத்து நாள் கழிச்சு வந்து கரெக்டாகிடுச்சு. துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இது மேலே செய்கிறதுக்கு எங்கள் அறக்கட்டளைக்கும் வழுதூர் ஜமாத்துக்கும் இது வந்து உதவி பண்ண அல்ஃபர்தா குரூப்புக்கும் இறைவன் மூலமாக மேலும் மேலும் பறக்க செய்யறதுக்கு நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
வழுதூர் ஜமாத் சார்பாக துவா செய்யுங்க.
இதுபோல் பணிகள் மேலும் மேலும் செய்யறதுக்கு நாங்களும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப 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 நெகிழ்ச்சியான விடயங்களாக இருக்குது கேட்கும்போது. ஒரு ஜமாத் செக்ரட்டரி இந்த பணிகளை செய்யணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு ஆன்ஜியோ செய்யக்கூடிய அளவுக்கான பாதிப்பு, ஆன்ஜியோ ஆப்ரேஷன்ஸ், அதற்கு நடுவுலையும் இந்த பணிகளை செய்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும், நம் ஏழைகளுக்கு கொடுத்த வாக்குறுதி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த பொருட்களை கொண்டு வந்து நம்மிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். நம்ம கேட்ட லிஸ்ட் படி வாளி, மக்கு, பாத்திரங்கள். அது பக்கத்தில் இருக்க மர்க்கஸ் பிள்ளைங்க ஒவ்வொரு நேரமும் அதை இறக்கி அடுக்கி வைக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்கிறானே, ஆயிரம் முத்துக்களைப் போல சிதறியவர்கள் வேலை செய்வார்கள். ஆயிரம் முத்துக்களை சிதறவிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி இந்த பிள்ளைகள் ரொம்ப பேணுதலான உடையோட ஒரு தொப்பியை போட்டுட்டு எவ்வளவு அழகாக இந்த பணிகளை செஞ்சு தந்தாங்க தெரியுமா? இறைவன் அவர்களுக்கு நிறைய நற்கூலியை தரணும் அப்படின்னு நான் துவா செய்கிறேன். அதே சமயத்தில் ஒவ்வொரு கிட்டோட விலை மதிப்பும் மூவாயிரம் ரூபாய். உள்ளே இருக்கிற பாத்திரங்கள் ஒவ்வொரு செட்டோட விலையும் மூவாயிரம் ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு நேர்த்தியான தொகுப்போட இரநூற்றி ஐம்பது கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள பொருட்களை நம்மிடத்திலே வந்து ஒப்படைத்தார்கள். இந்த ஹிஃபுல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய, குரானை மனனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் பிராக்டிக்கல் குரான் அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் நமக்காக செய்து இந்த வெள்ள நிவாரண காலங்களில் முழு பணிகளையும் நமக்காக உதவி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இறைவன் இவர்களுக்கெல்லாம் மேலான இடத்தை சொர்க்கத்தில் தரணும், அதற்கான வாழ்க்கையை இம்மையில் வாழ வைக்கணும் அப்படின்னு நான் துவா செய்கிறேன். ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள தொகையை, பொருட்களை நம்ம எங்கே இருந்துங்க போய் திரட்ட முடியும்? ஆனால் எங்கேயோ இருக்கக்கூடிய வழுதூருங்கிற இடத்துல இருந்து ஜமாத்தார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அறக்கட்டளையாக அறத்தை கட்டளையிட்டு கொண்டு அப்படிங்கிற பேணுதலோடு நம்மக்கிட்ட வந்து ஒப்படைச்ச இந்த விஷயங்களில் இறைவனுக்கு தான் எல்லா புகழும். நாம் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நோக்கி தூய்மையாக ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறோமோ
கம்பெனி மூலமாகவும் எங்கள் குடும்பத்து சார்பாக வழுதூர் ஜமாத் சார்பாகவும் இதை நாங்கள் பண்ணுறோம். ஒன்றும் அவங்கள வச்சு நிறையா வேலைகள் இருக்குது எங்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் பெண்கள் மதரசா, பெண்கள் பயானு, அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண பேசணுன்ட்டு வந்தோம். அல்லாஹ் வந்து அவங்கள மீட் பண்ண வைக்கல, அவங்கள உடம்பு சரியில்லை. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டைம் நான் வந்து மீட் பண்ணுறேன்.
இறைவன் மிகப்பெரியவன். அந்த அளவுக்கு அல்லாஹ் நம்மை நோக்கி பணிகளை திருப்புகிறான் அப்படிங்கிற விஷயம்தான். உள்ளே இருக்கக்கூடிய விடயங்கள்: அஞ்சரை பெட்டி, ரெண்டு கிண்ணம், கரண்டி, நாலு தட்டு, நாலு டம்ளர்கள், தேவையான அன்னக்கரண்டி, வடிகட்டி, சமைக்கிற அரிசி வச்சு பொங்குற அரிசி குண்டான், குழம்பு வைக்கிறதுக்கு குழம்பு வைக்கிற ஒரு பாத்திரம், சாப்பாடு எடுக்கிற அன்னக்கரண்டி, அந்த பாத்திரங்களுக்கான மூடிகள், பால் காய்ச்சுவதற்குரிய பாத்திரம், ஒவ்வொரு செட்டுலையும் நாலு டம்ளர்கள். நம்ம கேட்ட லிஸ்ட், நம்ம லிஸ்ட்டு கேட்டிருந்தோம் இந்த மாதிரி வேணும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு. வடை சட்டி, மல்டிபர்பஸ் யூஸ் ஒரு வாளி, ஒரு ஜக்கு, பா பால் காய்ச்சுற பாத்திரம், இது எல்லாம் சேர்ந்து ஒரு செட்டாக ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற நிய்யத்து வச்சு நம்ம கேட்டிருந்தோம். அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து ஆன்ஜியோ செஞ்சதோட இதயத்திற்குள் வலிதாங்கி கொண்டு கடினப்பட்டு கொண்டிருக்கிற இதயங்களுக்காக வந்து இவற்றை நம்மிடம் ஒப்படைத்து விட்டு சென்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த துவாக்கள். எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால உங்களை நேரில் ரிசீவ் பண்ணிக்கிற முடியலை. இன்ஷா அல்லாஹ் நான் உங்கள் ஊருக்கே வந்து நிச்சயம் பெண்கள் பயான் வழியாக உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.